வீட்டில் இருந்த கரும்புகை கிளம்பியதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருள்மணி வழங்க கேட்கலாம். அருள்மணி, அந்த வீட்டிலிருந்து கரும்புகை கிளம்பியதற்கான காரணம் என்ன? அந்த வீட்டில் யாரேனும் இருந்தார்களா? இது குறித்து மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் யுவராணி. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லும் சாலையில் உள்ள நசுவம்பாளையம் பகுதியில் ஒரு வீட்டின் அருகே புகை கரும் புகை சூழ்ந்து வந்ததால் சாலையில் சென்றவர்கள் அதிர்ச்சியாக காணப்பட்டது. அந்த பகுதியில் பாம்பு தொல்லை அதிகரித்துள்ளதால் அப்பகுதியில் உள்ள குடியிருக்கும் பொதுமக்கள் அப்ப குப்பைகளில் தீ வைத்துள்ளனர். இதனால் கரும்புகை மேலும் அருகில் இருந்த டெர்மாகோல் என்ன ஏகப்பட்ட டெர்மாகோலை தீ போட்டதால கரும்புகை என்று அந்த வீட்டிலிருந்து தீ வருவது போல் காணப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் சென்ற வாகன ஓட்டிகள் அதிர்ச்சியாக காணப்பட்டது. மேலும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்து அப்பகுதியில் தீ அணைக்க வந்ததால் விசாரணை நடத்தியதில் பாம்பு நடமாட்டம் அதிகரித்ததால் தீ வைத்ததாக தெரிவித்தனர். யுவராணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அருள்மணி. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?